எழுத்தாளர் மாலனின் தோழி நாவலின் இரண்டாம் பகுதி. தோழி அத்தியாயம் 24. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். இரவு எத்தனை நேரம் கழித்து உறங்க போனாலும் சிவகுருநாதனுக்கு காலையில் 5:30 மணிக்கெல்லாம் விழிப்பு வந்துவிடும். அலாரம் கிலாரம் எதுவும் தேவையில்லை. உடம்பில் ஓடும் உயிர் கடிகாரம் விடிய போகிறது என உணர்த்தி எழுப்பி உட்கார்த்தி விடும். விழிப்பு வந்தவுடன் ஜில்லென்ற பச்சை தண்ணியில் கண்களை கழுவுவார். அந்த குளிர்ச்சி அவருக்கு ஓர் இதம். ஓம் நமச்சிவாய என சொல்லிக் கொண்டு எழுந்திருப்பார். படுக்கைக்கு திரும்பி அதிலேயே கால்களை குறுக்காக மடக்கி சம்மணம் போட்டு உட்கார்ந்து கண்ணை மூடிக்கொள்வார். அது தியானம் என்று அவருக்கு நினைப்பு. அவர் 25 வருடத்திற்கு முன்பு பத்திரிகை வேலையில் சேர்ந்த போது அவர் மீது பரிவு கொண்ட பெரியவர் ஒருவர் சொன்னார், மூளையை தின்கிற வேலை இது, அதிலிருந்து தப்பிக்க முடியாது, ஆனால் தற்காத்து கொள்ள முடியும். நம்மை பலப்படுத்தி கொண்டால் தற்காத்து கொள்ளலாம். பலப்படுத்தி கொள்ள ஒரு வழி தியானம். அது ஒன்றும் கம்பசூத்திரம் இல்லை. கண்ணை மூடிக்கொண்டு உள்முகமாக மனதை கொஞ்ச நேரம் பார்த்து கொண்டிருந்தால் போதும், 1000 எண்ணங்கள் வரும். ஆனால் எதையும் துரத்தி கொண்டு போகக்கூடாது. அப்படியே கடந்து போக விட்டுடணும். அப்படியே கொஞ்ச நாள் போனால் தானே மனசு குவிந்து தியானம் பண்ண வந்துரும் அப்படின்னு யோசனை சொன்னார். சிவகுருநாதன் எந்த யோசனையையும் துரத்தி கொண்டு போகவில்லை. ஆனால் அவற்றோடு 10 தப்படியாவது நடந்துவிட்டுத்தான் திரும்ப முடிந்தது. எழுந்து நடைப்பயிற்சிக்கு தயாரானார். சாம்பல் பூசி கிடந்தது வானம். ஜில்லென்று குளிர்ந்த காற்று வீசியது. குளிர் எவ்வளவு என்றாலும் அவருக்கு பொருட்டில்லை, சூடுதான் பொறுக்க முடியாது. மார்கழி என்றாலும் வெந்நீரில் குளிக்க மாட்டார். காப்பி கூட ஆற வச்சுத்தான் குடிப்பார். மனைவியோடு போட்ட முதல் சண்டை கொதிக்கிற காப்பியை கொண்டு வந்து வைத்ததற்குத்தான். குடிக்க காப்பி கொண்டாரியா, கொளுத்த கொண்டாரியா என்று அப்போது சீறினார். அதுக்கு நீங்க ஏன் கொதிக்கிறீங்க, கொண்டாங்க ஆத்தி தாரேன் என்ற மனைவியிடம், நான் என்ன ஆத்த மாட்டாதவனா என்று சேலையில் தன் புலமையை காட்டினார். அலுவலகத்திலும் சண்டை ஏசியால் தான் வந்தது. அவ்வப்போது வந்து தணிகிற சண்டைதான் அன்று சற்று உக்கிரமாகிவிட்டது. அவருக்கும் இன்னொரு மூத்த துணை ஆசிரியராக இருந்த கார்மேகத்திற்கும் ஒரே அறையை இரண்டாக பகிர்ந்து மேசை போட்டிருந்தார்கள். இரண்டுக்கும் ஒரே ஏசி. அறைக்குள் நுழைந்ததும் முதல் வேலையாக ரிமோட்டை எடுத்து வெப்பநிலையை குறைத்து விட்டுத்தான் இருக்கையிலேயே அமர்வார் சிவகுருநாதன். சிவா சார், ஏசிய குறைங்க, இது என்ன மார்ச்சுவரியா, இவ்வளவு குறைவா வச்சிருக்கீங்க என்றார் கார்மேகம். மார்ச்சுவரி என்ற வார்த்தை சிவகுருநாதனை சுட்டது. எல்லாரும் ஒரு நாள் மார்ச்சுவரிக்கு போக வேண்டியவங்க தானே, பழகிக்கங்க என்றார் ஏகத்தாளம் இழையோட. நல்ல சாவு சாகிறவங்க மார்ச்சுவரிக்கு போக மாட்டாங்க. எல்லோரும் ஒரு நாள் சுடுகாட்டுக்கு தான் போவாங்க. நீங்க நெருப்புல இருக்க பழகிக்கங்க என்றார் கார்மேகம் பதிலுக்கு. சிவகுருநாதனை வெகு நாட்களாக உறுத்துகிற விஷயம் மரணம். அப்படி ஒன்றும் வயதாகி விடவில்லை. 50 நெருங்கி கொண்டிருந்தார். பழைய கார் மாதிரி உடம்பு அவ்வப்போது தகராறு செய்து கொண்டிருந்தது. அப்படி அது மக்கள் செய்யும் போதெல்லாம் அவருக்கு அந்த பயம் வந்துவிடும். மரண பயம் அல்ல, மரணத்திற்கு பின் தன் குடும்பம் என்னாகும் என்ற பயம். மாற்றுத்திறனாளியான ஒரு மகள் யாழினி. பெரிய குறைபாடு இல்லை. ஆனால் இளம் வயதில் போலியோ தாக்கி ஒரு பக்கமாக சாய்ந்து சாய்ந்து நடப்பாள். அவளை எப்படி கல்யாணம் செய்து கரையேற்றப் போகிறோம் என்ற கவலை அவருக்கு எப்போதும் உண்டு. அதனால் கல்யாணங்களுக்கு போக மாட்டார். தவிர்க்க முடியாது போக நேர்ந்தால் தளர்ந்து போய் திரும்புவார். மகன் மிக இளையவன். இந்த ஏப்ரல் வந்தால் 5 முடித்து 6வது போவான். அவன் தலையெழுத்து கை கொடுக்க இன்னும் 10-12 வருஷமாவது ஆகும். ஒற்றை சம்பளக்காரர், சேமிப்பு அதிகமில்லை. ஆரம்ப காலங்களில் சிறிய பத்திரிகைகளில் வேலை செய்ததால் சம்பளம் அதிகமில்லை. இப்போதுதான் 10 வருடங்களாக இந்த தினசரியில் வேலை. கட்சி சார்பு பத்திரிகை தான், ஆனால் கண்ணியமாக நடத்துகிறார்கள். கை நிறைய இல்லை என்றாலும் வயிறு நிறைய படி அளக்கிறார்கள். விருட்டென்று நாற்காலியை பின்னுக்கு தள்ளி கொண்டு எழுந்தார். கார்மேகத்தின் மேசைக்கு போனார். என்னை கொண்டு விறகுல வச்சுட்டா உனக்கு நெஞ்சு குளிந்துரும்ல என்று இறைந்தார். சிவகுருநாதன் வந்த வேகத்தை பார்த்த கார்மேகம் திடுக்கிட்டார். சொல்லு, உனக்கு நான் சாவணும், என் பொண்டாட்டி தாலி அறுக்கணும், பிள்ளைங்க நடுத்தருவில் நிற்கணும், அதானே உனக்கு, சொல்லு சொல்லுடா என்று இறைந்தார். சொல்லு சொல்லு என்றால் இதற்கு என்ன பதில் சொல்வது? அதுவும் இந்த மாதிரி ருத்ரமூர்த்தியிடம். சிவகுருநாதன் தன்னை தாக்கக்கூடும் என்று அஞ்சிய கார்மேகம் நாற்காலியை பின்னுக்கு நகர்த்தி கொண்டார். இரைச்சல் கேட்டு அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் அந்த அறையில் திரண்டார்கள். அவர்களில் இளையவனான கிருஷ்ணா அருகில் வந்து இழுப்பை பிடித்து, வாங்க சிவா சார் என்று இழுத்தான். அதுவரை அவருக்கு அடிக்கும் நோக்கம் இல்லை. அந்த இழுப்பும் அணைப்பும் அவரை உசுப்பி விட்டது. படக்கென்று திரும்பி தன்னை விடுவித்துக் கொண்ட சிவகுருநாதன் ஆத்திரம் தணியாமல் கார்மேகத்தின் மேசையில் இருந்த காகிதங்களை அள்ளி கிழித்து கீழே போட்டார். அரை மணி நேரத்திற்கு பிறகு ஆசிரியரிடமிருந்து அழைப்பு வந்தது. அறைக்குள் போன போது ஒரு ஓரமாக கார்மேகம் நின்று கொண்டிருந்தார். அவர்தான் புகார் தெரிவித்திருக்க வேண்டும். நடந்தது என்ன என்று ஆசிரியர் 4-5 பேரை விசாரித்திருப்பார் போல.
அவர்கள் அவரைத்தான் குற்றம் சொல்லி இருந்திருப்பார்கள். பார்த்ததுதானே அவர்களுக்கு தெரியும். அவர் மனதை அவர்கள் எங்கே பார்த்தார்கள்? ஆசிரியர் சிவகுருநாதனை அவர் தரப்பு என்னவென்று கேட்கவில்லை. என்ன சார் இது என்றார். உங்களை போன்ற சீனியர்கள் இப்படி நடந்து கொண்டால் எப்படி என்றார். தன்னை விட வயதிலும் அனுபவத்திலும் மூத்தவர், அவரிடம் எப்படி கடுமையாக பேசுவது என்று அவரிடம் தயக்கம் தெரிந்தது. பின் போங்க, போய் எல்லாரும் வேலையை பாருங்க என்றார். கூட்டம் கரைந்தது. சிவகுருநாதன் போக எத்தனித்தார். ஆனால் கார்மேகம் அங்கேயே நின்று கொண்டிருந்தார். இவர் கூட உட்கார்ந்து என்னால் வேலை செய்ய முடியாது என்றார். நீங்க போங்க சார், நான் பார்த்துக்கிறேன் என்றார். ஒரு மணி நேரத்தில் இடம் மாற்றினார்கள். முதல் தளத்திலிருந்து தரைத்தளத்திற்கு. அறையெல்லாம் இல்லை. தரைத்தளத்தில் அச்சு இயந்திரங்கள் நிறுவப்பட்டிருந்த நீண்ட கூடத்தை ஒரு கண்ணாடி தடுப்பு போட்டு பிரித்திருந்தார்கள். அதற்கு முன்னால் ஒரு கண்ணாடி வாசல். கண்ணாடி வாசலுக்கும் கண்ணாடி தடுப்பிற்கும் இடையே வராண்டா போன்ற ஒரு நீள் சதுரம். ஜன்னல் இல்லை, ஆனால் ஏசி இருந்தது. முன்பு அச்சகத்தின் மேனேஜரை அங்கு அமர்த்தி இருந்தார்கள். ஜன்னல் இல்லை என அவர் சதா முணுமுணுத்ததால் அவரையும் முதல் தளத்திற்கு நகர்த்தி விட்டார்கள். அவரது பதவிக்கு அது ஏற்ற இடமல்ல, வேலைக்கும் வாகான இடமல்ல. ஆனால் சிவகுருநாதனுக்கு அந்த இடம் பிடித்திருந்தது. நிம்மதியாக இருந்தது. யாரோடும் அறையை பகிர்ந்து கொள்ள வேண்டியதில்லை. அருகில் சகாக்கள் இல்லை, அதனால் சச்சரவு இல்லை. எல்லாவற்றுக்கும் மேல் ஏசிக்கு தனி ரிமோட். அவர் வெப்பநிலையை எத்தனை டிகிரியில் வைத்தாலும் யாரும் சண்டைக்கு வரமாட்டார்கள். அன்றைக்கு 6 அமர 11 மணிக்கு அலுவலகம் வந்தார் சிவகுருநாதன். அவசரமாக வரவேண்டிய அவசியம் ஏதும் இல்லை. சட்டசபை, நீதிமன்றங்கள், தலைமைச் செயலகம், மாநகராட்சி, அரசியல் கட்சி அலுவலகங்கள், பெரும் வணிக நிறுவனங்கள் எல்லாம் 10 மணிக்கு மேல்தான் உயிர்த்தெழும். செய்தியாளர்கள் கூட்டங்கள் 11 மணிக்கு மேல் 12 மணி வாக்கில்தான் நடக்கும். அதற்கு முன் பெரிய செய்திகள் வர வாய்ப்பில்லை. வரும் வழியில் அலுவலகத்திற்கு அருகே திட்டு திட்டாக கட்சிக்காரர்கள் கொடி பிடித்து கொண்டு குழுமியிருந்தார்கள். ஏதாவது பேரணி, போராட்டம் என்று இருக்கும் என்று நினைத்து கொண்டார். ஆனால் அது ஆளும் கட்சி கொடி. யாராவது பெருந்தலைகள் இந்த பக்கமாக வருவார்களாக இருக்கும், அவர்களுக்கு வரவேற்பு அளிக்க கூடியிருப்பார்கள் என எண்ணினார். அவர் இருக்கையில் அமர்ந்து ஏசியை போட்டதும், என்ன சார் இப்படி போட்டாங்க நம்ம பத்திரிகையிலே என்று அச்சக ஊழியர்கள் 3-4 பேர் வந்து சூழ்ந்து கொண்டார்கள். என்ன தப்பா போட்டிருக்காங்க என்றார் சிவகுருநாதன். பெரியவர் மரணம்னு போட்டிருக்கேன் சார்.
சிவகுருநாதன் பத்திரிகையை பார்த்தார். பெரியவர் மரணம் என்று ஒரு கேள்விக்குறியுடன் பெரிய எழுத்தில் தலைப்பு அச்சாகி இருந்தது. அதான் பக்கத்தில் கேள்விக்குறி போட்டிருக்கே, இதெல்லாம் தப்பு சார். இன்னைக்கு எங்கள் தெருவில் 4-5 பேர் சேர்ந்துக்கிட்டு என்னை அடிக்கவே வந்துட்டாங்க சார். இதெல்லாம் தப்பு என்றுதான் அவரும் ஆசிரியரிடம் சொன்னார். பெரியவர் மூச்சு விட திணறிக் கொண்டிருக்கிறார், செயற்கை சுவாசம் வைத்திருக்கிறது என்றுதான் செய்தி வந்தது. நேற்று செய்தி அவர் மேசைக்கு வந்தபோது அபாய கட்டத்தில் பெரியவர் மீள்வாரா என்பதை அடித்துவிட்டு கவலைக்கிடம் என்று திருத்தி கொடுத்தார். ஆசிரியர் மேசைக்கு போனபோது அதை அவர் மாற்றிவிட்டார். அச்சுக்காக பத்திரிகை இயந்திரம் ஏறும்போது மாற்றத்தை கவனித்தார். மறுபடி மாடி ஏறி போய் ஆசிரியரிடம், வேணாம் சார், தப்பாயிடும் என்றார். எனக்கு தெரியுது, அவருக்கு அது புரியணுமே. யாருக்கு சார்? முதலாளி போட சொல்றாரியா. என்னையா சவ சவன்னு எழுதிங்க, வியாபாரம் டல்லடிக்குது, பரபரப்பா ஏதாவது பண்ணுங்கய்யான்னு கோவிச்சுக்கிறாரு. அவர் முதலாளி மட்டுமல்ல, எதிர்கட்சியின் பெரிய தலையும் கூட. அதற்கு மேல் பேச ஏதுமில்லை. சிவகுருநாதன் படியிறங்கி விட்டார். வீடு தேடி வந்து சண்டை போட்டார்கள் என்று இவர்கள் சொல்வதை கேட்டால் இன்று எங்கும் தேடி வருவார்களோ, எதற்கும் எச்சரித்து வைப்போம் என்று இன்டர்காமை தேடி அச்சகத்திற்குள் போனார். அது அங்கே இயந்திரங்களுக்கு அப்பால் ஒரு மூலையில் இருந்தது. ஆசிரியர் என்னை அழைத்தார். அது அலறிக்கொண்டே இருந்தது. அவர் இத்தனை சீக்கிரம் வந்திருக்க மாட்டார். அவர் எப்போதும் மதியத்துக்கு மேல்தான் வருவார். முதலாளியின் செயலாளரை அழைத்தார். அவர் டீ குடிக்க போயிருந்தார். தலைமை நிருபரை அழைத்தார். அசைன்மெண்டிற்காக வெளியே போயிருப்பதாக சொன்னார்கள். சற்று யோசித்து வாசல் செக்யூரிட்டியை அழைக்கலாமா என்று ரிசீவரை கையில் எடுத்தபோது திமுதிமுவென்று 7-8 பேர் கண்ணாடி கதவை உடைத்து கொண்டு உள்ளே வந்து சூழ்ந்து கொண்டார்கள். சார் ஓடிடு, கொல்லவரியில் இருக்காங்கயா என்று கூறிக்கொண்டே ஃபோர்மேன் வெளியே ஓடினான். அவர் கூடவே தொழிலாளர்களும் வெளியே ஓடிக்கொண்டிருந்தார்கள். ஓடிவியா, எங்க ஓடு பாப்போம் என்று ஒருவன் கொடிக்கம்பை ஓங்கினான். அது கம்பு இல்லை, இரும்பு தடி. இந்த கைதானே பொய் எழுதுது, இதை இழுத்துட்டு போய் காக்காய்க்கு போட்டுருவா என்று ஒருவன் வந்து கையை முதுகுக்கு பின்னால் வளைத்து முறுக்கினான். காக்காய்க்கு ஏன் போடுற, இதை தின்னு அதிசாகவா, விஷம்டா, அம்பட்டும் விஷம், பேசாம எரிச்சிரு என்றான் இன்னொருவன். அவர்கள் கண்கள் தாண்டவமாடிய வெறியை பார்த்தால் செய்து விடுவார்கள் போலத்தான் தோன்றியது. எதிர்த்து போனார் சிவகுருநாதன். என்ன விட்டுருங்க, நான் ஏதும் செய்யல என்று பயத்தில் அவர் நாக்கு குளறியது. குரல் எழவே இல்லை. அவர் சொன்னது அவருக்கே கேட்டிருக்காது. வளவளன்னு பேசிக்கிட்டு இருக்கவா வந்தோம், சட்டு புட்டுன்னு சோழிய முடிங்கடா என்றான் ஒருவன். தடி ஒருமுறை அங்கிருந்த கணினி மேல் இறங்கியது. அடுத்த முறை மின்சார சுவிட்ச் போர்டை நசுக்கியது. மூன்றாம் முறை அது இறங்கிய இடம் சிவகுருநாதனின் தோள்பட்டை.
கையோடு கொண்டு வந்த தீப்பெட்டியை உரசி அங்கு அச்சடிக்க வைத்திருந்த காகித உருளைகள் மீது எறிந்தார்கள். பாட்டிலில் கொண்டு வந்திருந்த பெட்ரோலை அதன் மீது வீசினார்கள். அவசர அவசரமாக வெளியேறி ஷட்டரை இறக்கிவிட்டு ஓடினார்கள். கீழே விழுந்த சிவகுருநாதன் தட்டு தடுமாறி எழுந்தபோது சுற்றிலும் தீ மூண்டிருந்தது. புகையில் மூச்சு திணறியது. மெல்ல நடக்க முயன்றார். பயத்தில் கால்கள் பின்னிக்கொள்ள கீழே விழுந்தார். மறுபடியும் எழ முயன்றார், முடியவில்லை. வாசலை நோக்கி தவழ்ந்தார். மரச்சட்டமா ஏசி இயந்திரத்திலிருந்தா என தெரியவில்லை. ஒரு நெருப்பு கோளம் மேலே வந்து விழுந்தது. எப்போதும் ஜில்லென்று இருக்க விரும்பிய சிவகுருநாதன் தீயில் கருகி இறந்து போனார். இறக்கும் முன் அவருக்கு வந்த கடைசி நினைவு யாழினி. காலை சாய்த்து சாய்த்து நடக்கும் அவளை யார் கரையேற்றுவார்கள்? பத்திரிகை அலுவலகம் எரிந்த அடுத்த இரு நாளைக்கு ஊர் எரிந்தது. ஆங்காங்கே வாகனங்கள் எரிந்தன. தீயணைப்புத்துறையும் காவல்துறையும் திசைகள் தோறும் ஓடின. ஆளும் கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் இடையே நடந்த மோதலில் சட்டசபையில் சட்டைகள் கிழிந்தன. தேனிக்கு அருகே கண்ணீர் புகை குண்டுகளையும் தாண்டி கட்சி அலுவலகத்தை எரிக்க வந்த கும்பல் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 2 இளைஞர்கள் இறந்து போனார்கள். ஆங்காங்கே தடை உத்தரவுகள் விதிக்கப்பட்டன. சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்று ஆளுநர் அறிக்கை அனுப்ப தயாரானார். தொடரும். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.